இந்த REELS சேட்டைகள் பிளேலிஸ்டில் ரீல்ஸில் பின்வரும் திரைப்பட பாடல்கள் மற்றும் இசைகள் COPYRIGHT CLAIM வருவதால் மியூட் செய்யப்படுகிறது.
என்ன பரமசிவம் எப்படி இருக்க?
घुमाने का क्या जरूरत है उधर?
ஹாய் பீக்கர்ஸ் நண்பர்களே, திரும்ப உங்கள் எல்லாரும் REELS சேட்டைகள் வீடியோவில் அந்த பிளேலிஸ்ட்டில் பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம ஒரு சுவாரஸ்யமான வீடியோக்கள் எல்லாமே வந்து கலெக்ட் பண்ணி உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் அதை காட்ட போகிறேன். ஸோ நீங்கள் மட்டும் பார்க்குறது இல்லாமல் உங்களோட சேர்த்து வந்து நானும் நான் பார்க்க போகிறேன். நான் காட்டக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் நான் அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக கலெக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். ஸோ நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் வழக்கம் போல் உங்கள் எல்லாருக்கும் எந்த வீடியோ பர்டிகுலராக பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், உங்கள் சைடில் இருக்கக்கூடிய சப்போர்ட் எல்லாமே வந்து என் சைடுக்கு வந்து கொடுக்கணும். நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே வந்து உங்கள் எல்லாருக்கும் வந்து தொடர்ந்து பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து வந்து ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. அண்ட் then நான் பண்ணக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே வந்து உங்ககிட்ட வந்து சேரணும்னா நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே ஒன்றே ஒன்று தான், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். நிறைய பேருக்கு என்னுடைய வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Once again welcome back to my channel. நான் உங்கள் ஆகாஷ். Welcome to. ஒரு சின்ன பையன் என்ன பண்ணுறான், ஒரு குரங்கு ஒன்று உக்காந்துட்டு இருக்கு. ஏற்கனவே பார்த்தோம்னா குரங்கு வந்து பயங்கரமாக வந்து சேட்டை பண்ணும், நிறையா வாழ்த்தனம் பண்ணும். இவன் என்ன பண்ணுறான், அந்த குரங்குக்கிட்டே போயிட்டு அந்த குரங்கு உக்காந்துருந்துச்சுன்னா பார்த்துட்டு வந்துமா இல்லையா, அதோட வர வேண்டி தானே. இவன் என்ன பண்ணியிருக்கான், அந்த குரங்குக்கிட்ட போயிட்டு நான் kung - fu பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த குரங்குகிட்ட போய் குரங்கு சேட்டை வேலைலாம் பண்ணியிருக்கான். பதிலுக்கு அந்த குரங்கு அவனை என்ன பண்ணியிருக்குன்றத நீங்களே பாருங்க. நம்ம எல்லாருமே ரோடை வந்து கிராஸ் பண்ணுவோம், அதாவது மெயின் ரோடை வந்து கிராஸ் பண்ணுவோம். மெயின் ரோடை கிராஸ் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், ரெண்டு சைடும் நம்ம பார்ப்போம், வண்டி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுவோம்னா ரோடை கிராஸ் பண்ணும்போது லெஃப்ட் சைடு ஒரு பக்கம் கை போடுவோம், அதே மாதிரி ரைட் சைடு ஒரு பக்கம் கை போடுவோம். நான் ரோடை கிராஸ் பண்ணுறேன், வண்டியை கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்கன்னு. இங்கே ஒருத்தன் என்ன பண்ணுறான், புதுசாக ஒரு ட்ரிக் ஒன்று கண்டுபிடிக்கிறான். அது என்ன ட்ரிக்னா, ரோடை கிராஸ் பண்ணுறான். ரோடை கிராஸ் பண்ணும்போது அவன் யூஸ் பண்ணக்கூடிய ட்ரிக்கு என்னன்னு சொல்லிட்டு நான் சொல்லலை, அந்த வீடியோ மூலிமா நீங்களே பாருங்கள். இந்த ட்ரிக்கு ரொம்ப சூப்பராகவும் இருக்குது, அதே நேரத்தில் ரொம்ப காமெடியாகவும் இருக்குது. ஒரு ஜேசிபி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்காக வருது. அந்த ஜேசிபி என்ன பண்ணுதுன்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மேடு மேலே அந்த ஜேசிபி வந்து இருக்குது. அந்த ஜேசிபி வந்து கீழே இறங்கணும்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஜேசிபி ஆப்ரேட்டர் எல்லாமே வேறு எங்கேயாவது சுற்று வழி இருக்கா, வேறு ஏதாவது சுற்றி வரலாமான்னு சொல்லிட்டு எங்கேயாவது போயிட்டு சுற்றிட்டு அதுக்கப்புறம் அதனுடைய லொக்கேஷனுக்கு வந்து வருவாங்க. இங்கே ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, ஜேசிபி ஆப்ரேட்டர் பயங்கரமான திறமசாலி போல் ஜேசிபி ஓட்டுறதில்ல. என்ன பண்ணுறாருன்னா, ஒரு மேடு இருக்குது, அந்த மேடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மண். அந்த மேட்டு மேலே இருந்து அந்த ஜேசிபி வந்து கீழே இறக்குறாரு. எப்படி இறக்குறாருன்றதை நீங்களே பாருங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அந்த ஜேசிபி வந்து அந்த ஓட்டக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து அந்த ஆப்ரேட்டருக்கு வந்து ஸ்கில் இருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கு அந்த வீடியோ.
நம்ம எல்லாருமே ஹாலிவுட் படங்களை வந்து பார்ப்போம். அந்த ஹாலிவுட் படங்களில் வந்துட்டு ஒரு ஃபேண்டசி மூவின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கழுகு, ஒரு யானை, நிறையா விதமான அனிமல்ஸ் எல்லாமே வந்துட்டு அங்கே வந்து போரிடும். அதாவது பயங்கரமாக வந்து சண்டை போட ஆரம்பிக்கும். திடீர்னு பார்த்தா கழுகு வந்து பேசும், திடீர்னு பார்த்தா நரி வந்து சண்டை போடும். இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து ஃபேண்டசி மூவியில் வந்து பார்க்கலாம் ஹாலிவுட் திரைப்படங்களில். ஸோ இங்கே வந்து என்ன நடக்குதுன்னா, ஒரு குழந்தை வந்து தனியாண்ட வந்து நின்றுட்டு இருக்கு. ஒரு மிகப்பெரிய கழுகு வந்து அந்த குழந்தைய வந்து தூக்கிட்டு போகிறதுக்கு வேகமாக பறந்து வருது. அதுக்கப்புறம் என்ன நடக்குது, யார் வந்து அந்த குழந்தைய வந்து காப்பாற்றுறாங்கன்னு பாருங்க. ரொம்ப வியப்பூட்டும் வகையில் அந்த வீடியோ வந்து இருக்குது. அதே நேரத்தில் ஒரு கழுகுக்கு ஒரு குழந்தைய தூக்கிட்டு போகிற அளவுக்கு அந்த கழுகுக்கு வந்து ஸ்ட்ரென்த் இருக்குன்னா அப்போ அது சாதாரணமான கழுகாகவும் இருக்காது. மிகப்பெரிய அளவில் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அந்த கழுகுகள் எல்லாமே வந்து பார்த்தா.
نگاه چه آقا بزرگی هم هستا. من فکر کنم داره میره سمت بچه. به خدا رفت. همون بچه رو بگیر. بگیر بگیر. خدا رو شکر نتونست بگیره.
எந்த ஒரு விஷயம் நம்ம எடுத்துக்கிட்டாலும் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு வந்து நம்ம ஊரில் சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்கே ஒருத்தர் என்ன பண்ணுறாங்க, கோவில் வந்து அங்கே வந்து ஒரு கும்பாபிஷேகம் மாதிரி நடந்துட்டு இருக்கு. ஒரு அம்மா சாமி வந்து ஆடிட்டு இருக்காங்க. வழக்கமாக வந்து கோவில் ஒன்று வந்துட்டு அங்கே வந்து பம்பை அடிப்பாங்க, எல்லாரும் வந்து சாமி வந்து ஆடுறது சகஜம்தான். ஆனால் இங்கே ஒருத்தர் என்ன பண்ணுறா, பக்தி முத்தி போய் திபு திபு திபுன்னு ஓடி வரான். கடைசியில் அவன் எங்கே போய் வந்து விழுறான், எங்கே போய் வந்து நிற்கிறான்றத அந்த வீடியோ நீங்களே பாருங்கள். இது வந்து ஒரு என்னன்னு சொல்கிறது, ஒரு பக்தி அளவுக்கு அதிகமாக முத்தி போச்சுன்னா ஒரு மனுஷன் எந்த கட்டத்துக்கு போவான்றன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இவன் ரொம்ப பக்தி முத்தி போச்சுப்பான்னு சொல்லிட்டு சொல்லுவோம் பாருங்க நம்ம ஒரு பேச்சுக்கு. அந்த பேச்சு ஒரு வீடியோவாக இருந்தால் ஒரு வீடியோவாக பார்த்தா எப்படி இருக்கும், அந்த வீடியோ உங்கள் எல்லாருக்காகவும். ஒரு மிகப்பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட்டு. அந்த ரெஸ்டாரண்ட்டில் எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு நாய் மட்டும் என்ன பண்ணுதுன்னா அந்த டைனிங் டேபிளை சுற்றி சுற்றி வந்து விளையாடிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு நாய் என்ன பண்ணுது, பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அந்த ஸ்விம்மிங் பூலில் தண்ணி நிறையா வந்து கொட்டி வச்சிருக்காங்க, நிரப்பி வச்சிருக்காங்க நிறையா தண்ணியை. அந்த தண்ணி மேலே அந்த நாய் வந்து ஓடுது. ஸோ சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அந்த டாகை வந்து ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அந்த சுவாரஸ்யமான வீடியோ உங்கள் பார்வைக்காக. ரோட்டில் நாய்ங்க தொல்லை ஜாஸ்தியாக இருந்தால் கடைசியில் இந்த நிலமை தான் வரும். ரெண்டு பேர் ரோட்டில் நடந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நாய் அந்த ரெண்டு பேர் என்ன பாடாப்படுத்துதுன்றது நீங்களே பாருங்க. இது முழுக்க முழுக்க ஸ்கிரிப்டடாக இருந்தாலும் இந்த நாயும் அந்த ரோட்டில் நடந்து வராங்க பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக வந்து அந்த நாய் வந்து அவங்களுக்கு தொல்லை பண்ணியிருக்கு. அந்த வீடியோ பார்க்கறதுக்கு ரொம்ப காமெடியாக இருக்குது. அந்த வீடியோ உங்கள் எல்லாருக்காகவும். ரோட்டில் எவன் வந்தாலும் அந்த நாய் வந்து விட்டு வைக்க மாட்டேது. வரவன் போகிறவங்களாம் துரத்தினுக்குது, வரவன் போகிறவங்களாம் கடிக்க போகுது அந்த நாய். அந்த காமெடியான வீடியோ உங்கள் எல்லாருக்காகவும்.
ஒரு கடல், அந்த கடலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு போட்டு, ஏதோ ஒரு போட்டு வந்து கயிறு கட்டி வந்து இழுத்துக்கிட்டு போகுது. ஸோ ஒரு வளைவு பகுதி வந்து வருது. அந்த வளைவு பகுதியில் ரெண்டு போட்டு என்ன ஆகுதுன்னா, லெஃப்ட் சைடில் ஒரு போட்டு, ரைட் சைடில் ஒரு போட்டு. ரைட் சைடில் ஒரு போட்டு, அதாவது ரைட் சைடில் ஒரு போட் இருக்குது, லெஃப்ட் சைட்லேருந்து ஒரு போட் என்ன ஆகுதுன்னா டேர்ன் ஆகி வரும்போது ஜம்ப் பண்ணி அந்த ரைட் சைடில் இருக்கக்கூடிய அந்த போட்டு மேலே வந்து இந்த போட் வந்து உக்காந்துக்குது. ஸோ ரொம்ப ஃபன்னியாக இருக்குது. ஆனால் உட்காரும் போது அந்த போட்டில் உட்காந்துக்கிறவங்களுக்குலாம் எந்த அளவுக்கு வந்து ப்ரெஷர் ஏற்படும், எந்த அளவுக்கு வலி ஏற்படும்ன்றத இந்த வீடியோ பார்க்கும்போது தெரிய வருது. ஆனால் இருந்தாலும் ஒரு வகையில் வந்து காமெடியாக இருந்தாலும் இன்னொரு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் அந்த வீடியோ காமெடின்னு சொல்கிறதா இல்லை கஷ்டம்னு சொல்கிறதா எனக்கு வந்து சரியாக சொல்ல தெரில. ரெண்டுமே இருக்குது அந்த வீடியோவில். அந்த வீடியோ உங்கள் எல்லாருக்காகவும்.
हे प्रभु, हे प्रभु, हे हरि राम कृष्ण जगन्नाथ प्रेमानंद, ये क्या।
ஏற்கனவே எஜுகேஷன் சிஸ்டம் சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நாளுக்கு நாள் வந்து மோசமாயிட்டே போயிட்டு இருக்கு. இப்போ தான் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி புதுசாக ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் வந்து கொண்டு வந்தாங்க. இங்கே ஒருத்தர் என்ன பண்ணுறவர், ஒரு வாத்தியார் தன்னுடைய மாணவர்களுக்கு பாடம் எடுக்கிறாரு. எப்படி பாடம் எடுக்கிறாருன்றத நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி ஒரு வாத்தியாராக நம்மளுக்கு வாத்தியாராக வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏற்கனவே படிச்சு முடிச்சுட்டு வேலை கிடைக்கல, நிறைய பேர் புலம்பிட்டு இருக்கானுங்க. இந்த மாதிரி வாத்தியார்லாம் வந்தால் படித்து முடிச்சுட்டு டேரெக்டாக வந்து பிச்சை தான் எடுக்கணும். அந்த வாத்தியார் எந்த மாதிரியான கிளாஸ் எடுக்கிறாருன்றத நீங்களே பாருங்கள்.
Japan, Brazil, Brazil. See another, see another.
ஏதோ ஒரு ஊரில் என்ன பண்ணியிருக்காங்க, யானையை வந்து தெரு தெருவாக வந்து ஒரு வீதி உலா வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்போது யானை பாட்டு மூடிட்டு போக வேண்டியதானே, பக்கத்தில் எவனோ ஒருத்தன் அப்பாவித்தனமாக வந்து நின்றுட்டு இருக்கான். அவனை எட்டி உதச்சிட்டு அந்த யானை வந்து போயிட்டே இருக்கு. அவனை என்ன கதி ஆனான்னு என்ன ஆனான்னு சொல்லிட்டு சரியாக தெரியல. அந்த யானை அவனை எட்டி உதைக்கிற சீன் இருக்கு பாருங்க, ரொம்ப சிரிப்பாக இருந்தாலும் இன்னொரு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவன் எட்டி உத வாங்கினான் பாருங்க அந்த யானை கிட்ட, அது கொஞ்சம் வேதனையாக இருக்குது. அந்த வீடியோ உங்கள் எல்லாருக்காகவும்.
என்ன பரமசிவம் எப்படி இருக்க? என்ன பரமசிவம் எப்படி இருக்க?
ஒரு சின்னதாக ஒரு மினி யானை, அதாவது இந்த சின்ன யானைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, சின்னதாக ஒரு டெம்போ, குட்டி குட்டி லோடு வண்டியில் வந்து இழுத்துட்டு போவோமே, அந்த மாதிரி ஒரு டெம்போவில் என்ன பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 20 பேர் அந்த டெம்போவில் வந்து வண்டியில் போயிட்டுருக்காங்க. அந்த டெம்போ என்ன பண்ணுதுன்னா வளைவில் வந்துட்டு வேகமாக வந்து வளையும் போது டக்குன்னு பார்த்தோன்னா உள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து வெளியே வந்து விழுறாங்க. யாருக்கும் வந்து பெருசாக மேஜர் ஆக்சிடென்ட் எதுவும் வந்து படலை. ஆனால் விழும் போது வந்து பார்த்தீங்கன்னா காமெடியாக இருக்குது. ஆனால் அந்த நேரத்தில் யாருக்கும் வந்து மேஜராக எந்த ஆக்சிடென்ட் ஆகலன்றதான் இந்த இடத்துல வந்து சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. அது வகையில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. யாருக்கும் வந்து பெருசாக ஆக்சிடென்ட் ஆகலை. ஆனால் கீழே விழுற அந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அவன் பாட்டுட்டு கீழே தள்ளி விட்டு அந்த டெம்போக்காரன் போயிட்டே இருக்கிறான். பின்னாடி இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து என்ன நிலமை, எந்த கண்டிஷனில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவனால் வந்து யோசிக்கவே முடியல. அவன் பாட்டுன்னு கீழே தள்ளி விட்டு வண்டி பாட்டுன்னு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காப்புல. அந்த வீடியோ உங்கள் எல்லாருக்காகவும்.
போடுறா தம்பி பிரேக்க.
ஒரு டூ வீலர் ஓட்டன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ தான் லோடு எடுத்துகிட்டு போகணுன்றது ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. நம்மளால் வந்து இவ்வளோ தான் வந்து மேனேஜ் பண்ண முடியும், அதுக்கு மேலே எடுத்துகிட்டு போனால் மேனேஜ் பண்ண முடியாது. ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆக வாய்ப்பு நிறையாவே இருக்குன்னு. ஏன்னா நம்மளுடைய கெப்பாசிட்டியை பொறுத்து தான் அந்த வண்டியில் லோடு ஏற்றணும். இங்கே ஒருத்தன் என்ன பண்ணுறான், ஒரு மிகப்பெரிய ஒரு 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 வேலின்னு நினைக்கிறேன், ஒரு ஒரு வயக்காடு மாதிரி இருக்குது. அந்த பில்லெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பில்லு மாதிரி என்ன பண்ணுறான், பண்டில் பண்டிலாக கட்டிட்டு வண்டியில் வச்சு எடுத்துகிட்டு போகிறான். எடுத்துகிட்டு போகும்போது அந்த வண்டி என்ன ஆகுதுன்னா ஹெவி லோடு தாங்காமல் வண்டியை பார்த்தீங்கன்னா வேற ஒரு பக்கம் டேரக்ஷன் திருப்பி விடுது. அந்த வீடியோ இல்லை பெருசாக எதுவும் அடிலாம் படலை, ஆனால் ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்ப காமெடியாக இருக்குது.
अरे तू ड्राइवर है कि स्क्रू ड्राइवर है बेवकूफ? इतना गाड़ी घुमाने का क्या जरूरत है? उधर पार्क नहीं कर सकता का?
उधर पार्किंग के लिए जगह नहीं है। हाँ।
இப்போ நான் வந்து உங்கள் எல்லாருக்கிட்டையும் காட்டக்கூடிய வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சயின்ஸ் வீடியோ முழுக்க முழுக்க. அது வந்து அனிமேஷனில் வந்து பண்ணியிருக்காங்க. எப்படின்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எர்த்து, மார்ஸ், ஜூபிட்டர்னு சொல்லிட்டு ஸ்பேஸில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிளானட் எல்லாமே இருக்கும் பார்த்தீங்களா. அந்த பிளானட்டில் எல்லாமே வந்து எவ்வளோ கிராவிட்டி இருக்கும், ஒரு மனுஷன் குதிச்சான்னா எவ்வளோ உயரத்துக்கு போயிட்டு கீழே வருவான்றத அந்த அனிமேஷன் வீடியோ மூலிமா ஒரு ஆஸ்ட்ரோனட் ட்ரெஸ்ஸு போட்டு வந்து குதிக்கிறாப்புல எவ்வளோ ஹைட்டுக்கு போயிட்டு கீழே வரான் ஒவ்வொரு பிளானட்லேயும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் கணக்கில் வந்து மெஷர் பண்ணி இந்த வீடியோ வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு சயின்ஸ் வீடியோ தான், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. அந்த ஃபூட்டேஜ் உங்கள் எல்லாருக்காகவும். கரணம் தப்பினால் மரணம்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லுவோம். அதாவது நூலிலே வந்து இவன் தப்பிச்சிட்டான்டா, ஜஸ்ட் மிஸ்ஸு, கொஞ்சம்லாம் வந்து உயிர் போயிருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருப்போம். நான் கூட அந்த வார்த்தையை வந்து நிறைய இடத்துல வந்து பயன்படுத்தியிருக்கேன். நம்மளுக்கு கூட அந்த மாதிரி சம்பவங்கள் வந்து நிறைய நடந்திருக்கும். மச்சான் நான் கொஞ்சம் நகர்ந்து போயிட்டேன்னு கொஞ்சம் உயிருக்கே ஆபத்தாயிருக்குண்டான்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான சூழ்நிலை வந்து எல்லாருமே வந்து கையாண்டிருப்போம். இங்கே ஒருத்தன் என்ன பண்ணுறான், வண்டி எடுத்துகிட்டு வேகமாக போகிறான். ஹைவேஸில் நடுவில் ஒரு கார் வருது. அந்த கார் மேலே வந்து வண்டியை விட்டோன்னே அப்படியே ஒரு டைவ் அடித்து போயிட்டு அந்த கார் மேலே வந்து உக்காடுறான். வண்டிக்கு வந்து பயங்கரமாக வந்து சேதாரம் ஆயிடுச்சு. காரோட ரியர் பேனல்லையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சேதாரம் ஆயிடுச்சு. ஆனால் வண்டி ஓட்டிட்டு போகிறவனுக்கு மிகப்பெரிய அளவில் எதுவும் வந்து ஆகலை. ஜஸ்ட் மிஸ் கொஞ்சம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவன் வந்த வேகத்துக்கு தலை ஒரு பக்கம் போயிருக்கும், உடம்பு ஒரு பக்கம் போயிருக்கும். அந்த அளவுக்கு வேகமாக வந்திருக்கான். இவனுக்கு எமன் பக்கத்தில் இல்லை, கொஞ்சம் தூரத்தில் இருந்திருக்காங்க. கிட்ட இருந்திருந்தாங்கன்னா போய் சேர்ந்துருப்பான் இந்நேரம் மேலே. அந்த சுவாரஸ்யமான வீடியோ உங்கள் எல்லாருக்காகவும். நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே வந்து நம்ம என்ன பண்ணுறோமோ அதே தான் அந்த குழந்தை வந்து திரும்ப பண்ணும். அது குழந்தைக்கு மட்டும் இல்லை, அனிமல்ஸுக்கும் ஒரு சில விஷயங்கள் வந்து பொருந்தும். இங்கே ஒரு பூனை என்ன பண்ணுது, மைக்கேல் ஜாக்சன் ஆடக்கூடிய வீடியோ வந்துட்டு டிவியில் வந்து பார்க்குது. பார்த்ததுக்கப்புறம் அந்த பூனை என்ன பண்ணுதுன்றத நீங்களே பாருங்கள்.
Okay peakers நண்பர்களே, நான் காட்டக்கூடிய இந்த ரீல்ஸ் சேட்டைகள், இந்த பிளேலிஸ்ட், நான் காட்டக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த வீடியோ பர்டிகுலராக பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து தாராளமாக வந்து சொல்லுங்கள். இன்னொரு ஒரு ரீல்ஸ் சேட்டைகள் வீடியோக்கள் மூலிமா மறக்காம நான் உங்க எல்லாரையும் வந்து பார்க்குறேன். நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ரீச் ஆகணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க, 95%. மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு ஒரு வீடியோவில் மறக்காமல் நான் வந்து உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். Bye bye and take care.